கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ரோமருக்கு எழுதின கடிதம் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து. Affliction, உபத்திரவம். நாம் படுற உபத்திரவத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க. சில வீட்டில் இந்த பையங்க ரெண்டு பேரை மேனேஜ் பண்ணவே என்னால் முடியல, கஷ்டப்படுத்துறாங்க. அன்பின் உபத்திரவம். வளர்ந்ததுக்கு பின்பதாக வேறு விதமான உபத்திரவங்கள். வியாதியையும் உபத்திரவம் என்று சொல்லுவது உண்டு சொல்லுவது உண்டு. பணியாற்றுகிற இடங்களிலும் சில நெருக்கடி சந்திக்கும் பொழுது அந்த நெருக்கடிகள் அது உபத்திரவமாய் காணப்படுவது உண்டு. பாருங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் சந்தித்தாலும் கூட உபத்திரவம் பொறுமையும், பொறுமை பரீட்சையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து. You must know that. இந்த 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 உபத்திரவம் எனக்கு கற்றுத்தருகிற அநேக பாடங்கள் உண்டு. Christians must be rejoice in suffering because their hope is in Christ. அவருடைய நம்பிக்கை இறைவனிடத்தில் இருக்கிறபடியினால அவர்கள் இந்த உபத்திரவங்களை குறித்து துக்கிக்காதபடிக்கு, துன்பப்படாதபடி கடந்து வர வேண்டும். பாருங்கள், நான்காவது வசனம் சொல்கிறது, உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம். உபத்திரவம் வந்துருச்சு அப்படின்னாக்க இன்னும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் என்று எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் அதிலே மேன்மை பாராட்டுகிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். ஏன்? நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனாலும் அது பிரமாணங்களை கற்றுக்கொண்டு என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த உபத்திரவத்தை வீணாய் வெறுமையாய் நினைக்காதபடிக்கு இது நடத்துகிற விதங்கள் இறைவனோடு என்னை நெருங்கச் செய்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஐந்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. இந்த உபத்திரவத்தின் மத்தியில இறைவனிடத்திலே வைத்திருக்கிற நம்பிக்கை வெட்கப்படுத்தாது. வேதம் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். யாத்திராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, என் ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்தேன்.
அன்புக்குரியவர்களே, உபத்திரவம் என்பதை குறித்து சங்கடப்படாதபடிக்கு, சோர்ந்து போகாதபடிக்கு என் தேவன் இருக்கிறார், அவர் நடத்துவார் என்கிற நம்பிக்கையிலே ஊன்ற கட்டப்படுவோம். யோவான் லட்சியம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்திலே, திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, எந்த உபத்திரவத்தின் ஊடாய் கடந்து வந்தாலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், அவர் ஜெயம் கொடுக்கிறவர் என்கிற நம்பிக்கையோடு நாம் அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை உபத்திரவங்களுக்கு நீங்களாக்கி, உபத்திரவங்களோடாக நம்பிக்கையை கொடுத்து, பரீட்சையை கொடுத்து, வெற்றியை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம் சுவாமி. நாங்கள் அல்ல, நீர் எங்களோடு இருக்கிறீர். எங்கள் உபத்திரவம் எங்களுக்கு அல்ல, அது உமக்கு. ஆகவே நீர் சரி செய்வ நம்பிக்கையோடு அடியெடுத்து வைக்கிறோம். எங்களை தேற்றி பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.